ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கமல் சாருடைய தீவிர ரசிகர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி வீடியோஸ் வந்து இன்னும் குவாலிட்டியாக கேமரா வச்சு நிறையா செட்டப்பாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து பார்த்துட்டே இருக்கேன், எதுவும் அவன் கரெக்டாக அமையலை, அமைஞ்சவொடனே போடலான்ற மாதிரி. ப்ளஸ் இது ஒரு பைலட் ஒரு ஃபிலிம் வந்து பண்ணுறேன், சரிங்களா. என்னுடைய ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருக்கேன். என்னுடைய கமல் சார் ஃபேன்ஸ் என்னுடைய பார்த்துட்டு இருக்கோம், ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அதற்கான லிங்க்லாம் வந்து போஸ்ட் பண்ணுறேன் கீழே. ஸோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து எடுக்க போகிறேன், சரிங்களா. ஸோ ஒரு காமெடி ப்ளே அப்படின்ற மாதிரி ஒரு கமல் சாருடைய பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், அது கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஸோ அது சொல்கிறேன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அது போக ஆஃபீஸ் போடுற விஷயங்களும் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றதுனால கமல் சார் ரசிகர்களானே உங்ககிட்ட வேறு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரில. ஸோ உங்ககிட்டே நான் கேட்குறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு, உங்களால் முடிந்தால் சரிங்களா, டொனேஷன் மாதிரி நம்ம சேனலுடைய அடுத்த கட்டத்து நகர்வுகளுக்கு உதவ முடிந்தால் உங்களால் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. உங்களால் முடிந்தால் நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத கீழே வந்து கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யூபிஐ ஐடி இருக்குது, ப்ளஸ் ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ முடிந்தால் உங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்யுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அப்புறம் வீடியோக்குள்ளே போய்க்கலாம். லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணிங்கன்னா நிறைய பார்வையாளர்கள் பார்ப்பாங்க. ஸோ லைக் வந்து ரொம்ப முக்கியம், லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக் லைஃப் அந்த காஸ்டியூம் வந்து ரெடியாகி அமிர்தா ராம் அவர்கள் வந்து போட்டிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் டிசைனர் வந்து போட்டிருந்தாங்க. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த காஸ்டியூம் செய்கிறதுக்கு ஆச்சான், அவ்வளோதானா. கமல் சாரோடைய டோட்டல் அவுட்ஃபிட்டுமே செவன்டி டூ ஹவர்ஸில் வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்து பார்க்கப்படுது. So that is very good. அந்த அவுட்புட் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் வர்றது அப்படிங்கிறது வந்து அட் ஸ்ட்ரெச் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறையா நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, தக் லைஃப் அப்டேட் என்ன வரவே மாட்டேங்குது, எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அஞ்சாவது ஜூனுங்கிறாங்க, இன்னும் வந்து ஒரு அப்டேட்டும் இல்லையேன்ற மாதிரி. ஏங்க டீசர் விட்டாங்க ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, விண்வெளி நாயகான்ட்டு. வேறு என்னங்க வேணும்? அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா விடுவாங்க, சிங்கிள் விடுவாங்க, அடுத்தடுத்து இருக்குங்க. இன்னும் டைம் இருக்குல்ல, மூன்று மாத காலம் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அடுத்த வா எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி எண்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்த தகவல் அதுதான், ஓகேவா. அடுத்து பி கே சேகர் பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கமல் சாரை மீட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க, அரசியல் நகர்வு. அது வந்து குறிப்பாக அந்த ராஜ்யசபா சீட் வந்து கமல் சார் வந்து பண்ணியிருந்தார்ல, டிஎம்கேலேருந்து. அதை சம்மந்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையாக இது முதற்கட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கும்ன்றதை எதிர்பார்க்குறாங்க. டெல்லிக்கு கமல் சார் வந்து கூடிய விரைவில் பறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜூலையோட ராஜ்யசபா எம்பியோடைய இது முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகிறாங்க அப்படிங்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. ஸோ கமல் சாருக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி தோணுதுங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ரெட்ரோ சூர்யாவுடைய படம். அடுத்து அதில் நிறையா எடிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் அப்படியே குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஒரு கைதி ட்ரெஸ் போட்டு இருக்காரு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ஹேராம ஷேடு எல்லாம் வரிசையாக வந்து போட்டிருக்காங்க. எடிட்டட் பிக்சர், பட் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎல் தேனப்பன் அவர்கள் ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அதாவது கமல் சார் கூட நீங்கள் தொழில் தெரிஞ்சாதான் அவர் கூட பயணிக்க முடியும். சரி, அப்போ தொழில் என்ன தெரியாது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேர்மை இருந்தால் கமல் சார் கூட நீங்கள் பயணிக்கலாம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து சூர்யா அவர்களை பற்றி பேசும்போது இன்னொன்று ஆட் பண்ண மறந்துட்டேன் நான். என்ன அப்படின்னா கமல் சாரை பற்றி அவர் வந்து இந்த கங்குவாவுடைய லேட்டஸ்டான ஒரு இதில் வந்து பேசியிருந்தார். என்ன அப்படின்னா கமல் சார் கிட்ட அட்மையர் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒன்ஸ் வந்து நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஐயோ நம்ம இனிமேல் இது பண்ணவே கூடாது, நமக்கு இது செட்டே ஆகாது, ஐயோ விட்டுருங்கப்பா அப்படின்ற மாதிரி ஓடி போயிடுவாங்க. ஆனால் கமல் சார் பொறுத்த வரைக்கும் கீழே விழுந்தாலும் அதை விட பல மடங்கு ஒரு கம்பேக் வந்து இருக்கும் எப்பயுமே. கமல் சாரோடைய நீங்கள் லைஃப் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், அப் அண்ட் டவுன், ஃபேமிலியில் ஸ்ட்ரகிள் இருக்கும், டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் பண்ணுவார், அப்படி போயிட்டே இருப்பார். அது வந்து அவரை மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசுனது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அப்புறம் ஆக்டர் ராஜேஷ் அவர்கள் கமல் சார் மாதிரி ஒரு நடிகன் அப்படின்றவர் ஹாலிவுட்லேயே வந்து கிடையாது. ஏன்னா இப்போ ஃப்ரெட் ஆஸ்டர் எடுத்துக்கோங்க, டான்ஸில் வந்து பெஸ்ட் அவர். சில்வஸ்டர் ஸ்டாலோன் எடுத்துக்கோங்க, பாடி மெயின்டெனன்ஸு அவருடைய இது எல்லாமே வந்து அவர் பெஸ்ட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி சட்டி ஸ்டூடெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கௌபாய் வேஷம் போடுறதுல ஒரு இது. பட் கமல் சார் மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு ஒரு ரோல் இல்லை அதை விட ஒரு மேனரிசம் எடுத்து ஒரு கேரக்டருக்கு பண்ணால் கூட அவர் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேஷன் உள்ள ஆர்டிஸ்ட் வந்து கமல் சார் தான் அப்படின்றது அவர் வந்து பேசியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா அது உண்மைதான். ஏன்னா கமல் சார் பண்ணாத கேரக்டர் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று இருக்கா? யோசிச்சு பாருங்க. நெட்டையாகவும் பண்ணியிருக்காரு, பொண்ணாகவும் பண்ணியிருக்காரு, குட்டையாகவும் பண்ணியிருக்காரு, வயசான தோற்றம் பண்ணியிருக்காரு, இளமையான தோற்றம் பண்ணியிருக்காரு, குழந்தையாகவும் நடிச்சிருக்காரு. எது இருக்கு அவரை பற்றி என்ன நீங்கள் யோசிப்பீங்க? எல்லாமே பண்ணிட்டார் அவர். குருடா நடிச்சிருக்காரு, சரியா? கொஞ்சம் கால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து மாற்றுத்திறனாளியாக நடிச்சிருக்காரு.
எல்லாமே இருக்குங்க. எல்லா ஷேட்ஸ் ஆஃப் கேரக்டரும் வந்து காட்டின ஒரே ஒரு கலைஞன் அப்படின்னா அது மாபெரும் கமல் சார் மட்டும்தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, கமல் சார் தயாரிப்பில் R K F I plus Red Giant Movies Mani Ratnam அவர்கள் ரஜினிகாந்துக்கு ஒரு ஸ்பை த்ரில்லர் மூவி பிச் பண்ணியிருக்காராம். அது கமல் சாரோடைய ப்ரொடக்ஷனில் பண்ணணுங்கிறது ரொம்ப நாள் ஆசையாக ரஜினி அவர்களுக்கும் கமல் சார் அவர்களுக்கும். ஸோ அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகுன்ற மாதிரி இப்போ ரூமர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. பட் பயங்கர வேகத்துடன் அந்த நகர்வுகள் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பாரு, அப்படி நடந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து சினிமாவில் கமல் சார் விதை போட்டு நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து முளைச்சி வந்து இப்போ நான் வந்து கமல் சாரை ஃபாலோ பண்ணி தான் வந்தேன் வந்தேன் நிறைய ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் நிஜமாக விதை போட்டிருக்காருன்னா நீங்கள் நம்புவீங்களா? விஐடி யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கமல் சார் போட்ட விதை இப்போ மரமாக நின்றுருக்கு அப்படின்னு நீங்கள் நம்புவீங்களா? அந்த அளவுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மரம் சார்ந்து இயற்கை சார்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது கமல் சார் மாதிரி ஒரு லீடரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழக மக்கள் இழந்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய ரசிகரை நல்வழிப்படுத்தி ரத்த தானம் உடல் தானம்லாம் பண்ண வச்சு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இடங்களில் போய் பிளான்ட் ட்ரீஸ் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, வேறு லெவல். அப்புறம் நடிகர் விஷ்ணு மஞ்சு அவர்கள், என்னையா பேன் இண்டியா பேன் இண்டியான்னு இப்போ கத்திக்கிட்டு இருக்கீங்க, கமல் சார் தானே பேன் இண்டியா, நாயகன் படம் பார்த்தீங்களா, அதானே ஃபஸ்ட்டு பேன் இண்டியன் மூவி அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருக்காரு. அப்புறம் கமல் சாருடைய கேரவன் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்குங்க. அதாவது நாலஞ்சு கேரவன் வச்சுருக்காராம் கமல் சார். அதாவது அவர்கிட்ட உன் ஒரிஜினலாக இருக்கான், வாடகைக்கு விடுற மாதிரி அவர் ஒரு பிளேஸ் வச்சு போட்டுட்டு ஏதாவது வேணும்னா ரெக்குவயர்மெண்ட் கேட்குற மாதிரி. இப்போ ஸ்டாலின் அவர்கள் போனால் கூட கமல் சாருடைய கேரவனில் தான் போவாராம். இதுமாதிரி பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் வந்தால் கூட கமல் சாருடைய ஒரு ஹை ஹை ரேஞ்ச் ஒரு கேரவன் ஒன்று இருக்கான், அதில் தான் வந்து பயணம் பண்ணுவாராம் அப்படின்றதை கேட்கும்பொழுது நமக்கே வந்து பரவாயில்லையே அப்படின்ற, ஏன்னா நிறைய காசு அதில் கமல் சார் அந்த பிஸ்னஸும் வந்து பண்ணுறாரு அப்படின்றது கேள்விப்பட்டது நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரிஷா அவர்கள் கமல் சாருக்கு வில்லி கேரக்டர் பண்ணுறாங்க, நெகட்டிவ் ஷேடு இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறதுன்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து லைக்கா வரிசையாக எல்லா படமும் வந்து ஒரு பயங்கர ஹிட்டே ஆக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. வேட்டையனாக இருக்கட்டும், இந்தியன் டூவாக இருக்கட்டும், அடுத்து விடாமுயற்சியாக இருக்கட்டும், வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து சரியாக பிக்கப் ஆகாமல் இருக்கிறது பார்ப்பதற்கு என்னடா அது லைக்காக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. அப்புறம் நாற்பது வருஷம் காக்கி சட்டை இன்னையோட உதயம் தேட்டர் இடிஞ்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். நூறு ஷோ தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லுங்க உதயம்ல. அது சென்னையில் மட்டும் முப்பத்தி நாலு நாட்களில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல். இந்த ரெக்கார்ட் பீட் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.